நம்ம Saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க பாடகர்கள் எல்லாருமே மக்களை ஒவ்வொரு விதத்துல கவர்ந்திருந்தாலும் இந்த சின்ன வயசுலயே தன்னுடைய அசாத்தியமான திறமையினால பாடல்களை வேற லெவல்ல பாடி அதிக முறை கோல்டன் ஷவரும் வாங்கி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் அமன். அவர் ஏற்கனவே கடந்த 2-3 வாரங்களா சிகிச்சையில் இருந்த காரணத்தினால அவரால் சரிகமபால வந்து பாட முடியல. இருந்தாலும் நடுவர் Srinivas அவர்கள் அவர் பாடின வரைக்கும் எல்லா வாட்டியும் கோல்டன் ஷவர் வாங்கியிருந்த காரணத்தினால அவர் எலிமினேஷனுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி பாராட்டியிருந்தாரு. அப்படி இருக்க இத்தனை வாரங்களுக்கு பிறகு இந்த வாரம் நடக்கிற Retro ரவுண்ட்ல நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான அமன் அவர்கள் மாசான ஒரு கம்பேக்கை கொடுத்திருக்காரு. இந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல நம்ம அமன் அவர்கள் எஸ்பிபி ஒரு கஷ்டமான பாடலை எடுத்து அதை வேற லெவல் ஆடி பாடி தெறிக்க விட்டு ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே கலக்கியிருக்காரு. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த நடுவர்கள் எல்லாருமே எழுந்து நின்று STANDING OVATION கொடுத்து ஒரு ராக் ஸ்டார் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்கீங்கன்னு சொல்லி நம்ம அமன் அவர்களை பெரிய அளவுல பாராட்டியிருக்காங்க. நம்ம Saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் பூர்ணிமா பாக்யராஜ் அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிற Retro Round நடக்குது. இதுல இருக்க எல்லா பாடகர்களும் நடுவர்களும் மற்றும் சிறப்பு விருந்தினர்களும் Retro காஸ்டியூம்ல வந்து செமையா அசத்திருக்காங்க. இந்த நிலையில இதுல கடந்த சில வாரங்களாவே சிகிச்சையின் காரணமா பிரேக் எடுத்து பாடவே முடியாம இருந்த அமன் அவர்கள் இந்த வாரம் சாமையா கம்பேக் கொடுத்து வேற லெவல்ல தெறிக்க விட்டுருக்காரு. அவர் இந்த Retro ரவுண்ட்ல ரஜினிகாந்த் மற்றும் கமல் அவர்கள் நடிப்புல எம்எஸ்வி அவர்களுடைய இசையில எஸ்பிபி அவர்கள் பாடிய நம்ம ஊர் சிங்காரின்ற மெகா ஹிட்டான பாடலை எடுத்து அதை சூப்பரா பாடினதோடு மட்டும் இல்லாம வேற லெவல்ல டான்ஸும் ஆடி செம்மையான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாரு. உண்மையிலேயே இந்த வாரம் அமனுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது செம்ம மாசான பெர்ஃபார்மன்ஸா இருந்தது. இதை பார்த்த நம்ம நடுவர்கள் எல்லாருமே எழுந்து நின்று கைத்தட்டி STANDING OVATION கொடுத்து நம்ம Srinivas அவர்கள் சொல்லும் போது, நீ என்னதான் பிரேக் எடுத்துட்டு வந்தாலும் வந்த உடனே உன்னோட அசாத்தியமான டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணிட்ட, ரொம்பவே அற்புதமா பாடி அசத்திருக்க, இது ஒரு ராக் ஸ்டார் பெர்ஃபார்மன்ஸ் சொல்லி பாராட்டி இருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம சரிகமபாவுடைய சீனியர்ஸ் 4ல இந்த சின்ன வயசுலயே அற்புதமா பாடி அசத்தி அசாத்தியமான திறமையோட இருக்க அமன் அவர்களை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதையும், அவர் இந்த வாரம் அந்த Retro ரவுண்ட்ல எஸ்பிபி பாடலை எடுத்து அவரை மாதிரி செம்ம சூப்பரா பாடி அசத்தி கொடுத்த ராக்கிங் பெர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சரிகமபால இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.